ஏய் சமந்தி, இந்த தெருவுலாம் கொஞ்சம் கூட்டி அள்ளு நானாடி. தெருவுலாம் ஒரே குப்பையா கிடக்கு. என்ன வேலை பார்க்குறடி நீனு? பாச கூட்டுற நீனு தெருவெல்லாம் கூட்ட மாட்டேடி. ஏமா தெரு தெருவாசெல்லாம் கூட்டுறேன் நானு, தெருவு என்ன கூட்டுறேன்? என்ன சொல்றீங்க கூட்டலேண்டு? தெருவெல்லாம் எம்ட்டு அழகா கூட்டி எப்படி வச்சிருக்கேன் தெரியுமா? போய் பாருங்க. என்னத்தை தான் கூட்டுறே தெரியலப்பா. ஒன்னு அப்படியே கிடக்கு குப்பை சத்தெல்லாம். கூட்டுனாலாம் கூட்டுனேங்கிறா. எல்லாம் நல்லா தம்மா கூட்டி வச்சிருக்கேன், போய் பாருங்கம்மா. ஏம்மா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். ஏன்க்கா இந்த உட்காந்துருக்காங்களே இவங்க தான் முருகன் மாமாவோட மொதல் சம்சாரமா? ஆமாடி, இவத்தான் காமாட்சிங்கிறோம்ல, இவத்தான் ஆய் பருத்த காமாட்சி. இவத்தான் பட்டுக்கு புருஷனுக்கு மொத தரம் பொண்டாட்டி. பார்த்துக்கோ, தெரியுதா? தெரியுது தெரியுதுக்கா, சத்தம் போடாதே. எல்லாம் எங்கே வந்தீங்க? ஏம்மா ஒரு செய்தி சொல்கிறதுக்காக வந்தோம். வீட்டுக்கு வரீங்களா உள்ளார? என்ன செய்தி இங்கே சொல்லுங்க. வீட்டு உள்ளார வந்து வர என்ன சொல்ல போறீங்க? நாளை அன்னைக்கு பட்டுக்கு வளைகாப்பு வச்சுருக்கோம்மா, நீங்கள் வாங்க. அத்தே சொல்லுங்க. இந்த பருப்புல பட்டுக்கு நாளை அன்னைக்கு வளைகாப்பு வச்சுருக்கேன், வாங்க. இந்த பொண்ணு நான் வேலைக்கு இருக்கிற பொண்ணு, அந்த பொண்ணையும் அழைச்சிக்கிட்டு வாங்க. அந்த செய்திலாம் சொல்கிறதுக்கா வந்தீங்க? வளைகாப்பை நான் வச்சா எனக்கு என்ன? எனக்கு உள்ள செய்தியாக இருந்தால் சொல்லுங்க. வளைகாப்பு வச்சுருக்காங்க, வளைப்பு உங்கள் பொண்ணுக்கு வளைகாப்பு வச்சா நீங்கள் வளைகாப்பு வச்சு பாருங்க. அதுக்கே என்கிட்ட வந்து சொல்கிறீங்க? நான் யாரு அவங்களுக்கு வளைகாப்புக்கெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு? இல்லைம்மா நீங்கள் வரணுமா, வாங்கம்மா. இந்தாப்புல இந்த செய்தியெல்லாம் பேசிக்கிட்டு என் வீட்டுக்கு வராதிங்க. வளைகாப்பு வச்சிருந்தா அவளுக்கு வளைகாப்பு வச்சிருந்தா எனக்கு என்ன? நான் எதுக்கு வந்தேன்? அவள் யாருன்னு எனக்கு தெரியுமா? அவ யாரோ நான் யாரோ? அவளுக்கு வளைகாப்புன்னு வந்து சொல்ல வந்திருக்கீங்க. வீணா என் வாயை கிண்டி வம்பு வளர்த்துக்கிட்டு சண்டை வளர்த்துக்கிட்டு போவாதீங்க. சாமா போயிட்டு வாங்க, வந்த வழியை பார்த்துக்கிட்டு. அக்கா என்னக்கா அந்த பொம்பளை எப்படி பேசுது? நான் தான் சொன்னேன்லாடி, கொஞ்சம் மதிப்பு மரியாதை கொடுக்க மாட்டா. வீட்டுக்காச்சும் வாண்டு கூப்பிட்றாளா? இவளா கூப்பிட்றா கவிதா வீட்டுக்கு வாங்கண்டு. அதெல்லாம் வேணா இங்கேயே சொல்லுங்கிறா பாரு. கொஞ்சம் வர அவ மதிப்பு மரியாதையே கொடுக்க மாட்டா, மனுஷரையே மதிக்க மாட்டா. இவளை போய் அந்த பொம்பளை என்னடா போய் கூப்பிடுங்குது. என்ன பண்ணி தொலையாது? வந்து சொல்லியாச்சு, நம்ம பாட்டம் போவோம் வா. என்னம்மா வரீங்களா? என்ன இவ்வளோ செய்தி சொல்கிறோம், காதில் உழுவுதா உழுவுலையா? காது கேட்கல? இந்த செய்தியெல்லாம் சொல்லிக்கிட்டு என் வீட்டுக்கு வராதீங்க. பேசாம சாம பேடுங்க, அதான் சொல்லுவேன். சரி போயிட்டு வரேம்மா. ஆ ஆ.
ஏம்மா வந்தவங்களா யாருமா? வளைகாப்புக்கு வந்து உங்களை கூப்பிட்றாங்க. இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத விஷயம். உன் வேலை என்னவோ அதை பாரு. சரிம்மா. சீதாக்கா, வீடு திறந்துருக்கு, யாருமே காணும். அக்கா கொல்லையில் வேலை பார்க்குதா என்னன்னு தெரியல. இங்கே ஒரு வீடு இருக்கே கவிதா. ஆமா அத்தை, அந்த வீட்டில் தான் நாங்கள் குடியிருந்தோம். இப்போ யாரோ குடி வந்திருக்கோம் இருக்கு, கதவு திறந்துருக்கு. ஆமாம் கவிதா, யாரோ குடி வந்திருக்கோம். இந்த வீட்டில் தான் நீங்களாம் இருந்தீங்களாக்கா? ஆமாம் காயத்ரி, ஒரு நாலு அஞ்சு மாதம் இருந்தோம். சீதாக்கா.
யாரு கவிதாவா? ஏ அப்பா, எங்கள் வீட்டெல்லாம் தேடி வந்திருக்க கவிதா, வாங்க உள்ளார. அம்மாலாம் வந்திருக்காங்க, பட்டு அம்மா. இது யாரு? வாங்க எல்லாம் வீட்டு உள்ளார வாங்க.
வரேன்க்கா.
கவிதா உட்காருங்க. பட்டு அம்மா உட்காருங்க. இது யாரு? இது புதுசாக இருக்குது, பார்த்ததே இல்லை நான்.
சீதா, இது என் தங்கச்சி, பேர் காயத்ரி.
ஓ அப்படியா, நான் பார்த்ததே இல்லைல்ல, இப்போ தான் புதுசாக பார்க்குறேன்.
ஆமாம், அவள் முதல்ல வந்து இருக்கல, இப்போ தான் வந்து இருக்கிறா. அவ வந்து ஒரு மாதம் மேலே ஆகுது, எங்களோட தான் இருக்கிறா அப்போ.
ஓ அப்படியா, சரி சரி உட்காருங்க.
அக்கா வீடெல்லாம் புதுசாக இருக்குது, பெயிண்ட் அடிச்சிங்களா புதுசா?
அம்மா கவிதா, வீடெலாம் ஒரு பழசாக இருந்துச்சுன்னு இப்போ பயந்து பயந்து அடிச்சிச்சு.
மணிகண்டன் அண்ணெல்லாம் சௌரியமா இருக்காக்கா?
எல்லாம் சௌரியமாக இருக்கும். பட்டு எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? இப்போ மாதம் எத்தனி?
ஒம்பது மாதம் கடைசியாக ஆயிடுச்சுக்கா, அடுத்த மாதம் பிறக்க போகுது. அதுக்கு தான் வளைய காப்பு வச்சுருக்கோம்மா நாளன்னைக்கு, அதுக்கு தான் உனக்கு சொல்ல வந்தோம்.
ஓ அப்படியா, சரி சரி, நல்ல விஷயந்தான். உட்காருங்க, காப்பி எடுத்துகிட்டு வரேன்.
வேணாக்கா, காப்பிலாம் வேணாக்காங்க, நீங்கள் உட்காருங்கக்கா.
ஆமாம், காப்பி குடிக்காமையா இருப்பீங்க? சும்மா சும்மா வந்துட்டு இருக்கீங்களா? எப்போ எங்கள் வீட்டில் குடியிருந்தப்போ வந்த நீங்கள், இப்போ வந்துருக்கீங்க. பட்டு வீட்டுக்கு வரீங்களே, இங்கே வந்து பார்க்க வரலாம்ல என்ன?
எங்கக்கா அப்படியே வந்துட்டு அங்கேயே தான் இருந்துடுறோம்மா. அதுக்கும் இதுக்கும் எவ்வளோ தூரமாக இருக்குது, நடந்து வரணும்ல, அதுக்குன்னு மறைச்சிட்டு இருந்துடுறது. இப்போ வளைய காப்புக்கு சொல்கிறதுக்காக தான் நாங்கள் இப்போ வந்தோம் உங்களை தேடி.
சரி, காப்பி எடுத்துகிட்டு வரேன், அப்புறமேல பேசுவோம்.
ஏ கவிதா, ஏன்டி இப்போ வர காப்பி லேட்டாகுதுல்ல, இன்னும் எத்தனை விட்டா போய் சொல்லுன்னு. என்ன அத்தை செய்யறது, அக்கா காப்பி குடிக்கலண்டா விட விடாது, காப்பி குடிச்சிட்டு தான் போகணுங்க. குடிச்சிட்டு போவோம், கொஞ்ச நேரம் உட்காந்து வந்துட்டு போவோமே. அஞ்சு அஞ்சு கால் கையெல்லாம் வலிக்குது. ரெண்டு வீடு வராக்கட்டி இவளுக்கு கால் கை வலி வந்துருச்சு பேருக்கு வலி. ஆமா அத்தை, காலெல்லாம் வலிக்குது.
இப்பயே கால் கையெல்லாம் வலிக்குதுண்டா, நாளைக்கு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமா, என்னடி செய்வ கவிதா? என்ன செய்யுது, அப்பயே அழிஞ்சு தான் ஆகணும்.
காப்பி குடிங்கம்மா, காப்பி ஆறி போயிட போகுது, சூடு ஆறாக்கிட்டே குடிங்க.
குடிக்கிறம்மா. ஏக்கா இந்த வீட்டுக்கு யாராச்சும் வந்திருக்காங்களா? குடி வந்திருக்காங்களா? வீடு கதவை திறந்துருக்கு.
யாரும் வரல கவிதா. என் மாமியாங்களும் மாமனாரும் தான் இருக்குது அங்கே. அது அங்கே வந்து இருக்க வந்துச்சு. இங்கே வசதி பத்தில் ஒரு ரூமு தான் இருக்குது. மணிகண்டன் நாங்களாம் படுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் ஆள் வர வரைக்கும் இருக்கிறோன்ட்டு இருக்குதுவோ. யாராச்சும் வீடு வாடகைக்கு கேட்டால் சொல்லேன்.
ஓ அப்படியாக்கா, சொல்கிறேன்க்கா. எங்களுக்கு தான் கூட பட்டு வளையக்காப்பு வரைக்கும் தான் நாங்கள் அந்த ஒரு வீடு ஒன்று பிடிச்சிருக்கோம். பெரிய வீடு, அது வாடகைலாம் அதிகம், ஐயாயிரரூவா. அந்த அது வளையக்காப்புலாம் முடிஞ்சு போயிட்டா அப்புறம் வலை யாரும் நாங்களாம் ஊருக்கு போயிட்டா பட்டு புருஷன் பிள்ளைய வச்சுக்கிட்டு தான் இருக்க போதுவோ. இந்த வீட்டில் வந்து இருக்கட்டுமே, அவளை ஒண்டியாக தனியாக கிடக்கிறதுக்கு உன் வீட்டில் இருந்தால் அவளுக்கு ஒரு துணையாக இருக்கும்ல. நீங்களாம் இருக்கிறது பக்கத்தில் உமா இருக்குது, நீ இருக்கிற துணையாக இருக்கும். இந்த வீடை பட்டுக்கு தான் கூட. ஏன்க்கா கொடுங்களேங்க்கா, அது இருக்கட்டும். அதுவும் வீடு அப்புறமேல வேறு வீடு தான் பார்த்துட்டு போவாங்க. இப்போ அந்த வீட்டில் நாங்கள் வளைகாப்பு வரைக்கும் இருக்கிறோம். வீடு சின்னதாக இருக்குது, எல்லாரும் இருக்கோம். அந்த வீடு மொதல் இந்த வீடு பத்தவே இல்லை, சின்ன வீடு அது. அதுக்குன்னு இந்த பெரிய வீட்டில் இருக்கோம். வளைகாப்பு முடிஞ்சோன்னா வீடு மாறணும், சின்ன வீடாக பார்த்து வந்துடலான்னு சொல்லிட்டு தான் சொல்லிகிட்டு இருக்கு. இந்த வீட்டை தான் கொடுங்களேன், நாங்கள் மொதல் இருந்த வீடு தானே.
ஓ அப்படியா சொல்கிற? நான் என்ன கேட்டுக்கிட்டு சொல்கிறேன் கவிதா, நீங்கள் இருந்துட்டு போனதோடு தான் இருக்குது. அப்புறம் நாங்கள் சுத்தங்கத்தெல்லாம் பண்ணி மாமனாவும் மாமியாங்களும் தான் இருக்குதுவோ. சரி நான் கேட்டுக்கிட்டு சொல்கிறேன்.
எங்கே இருந்தாலும் அவள் தனியாக கிடக்குன்னு. பட்டு இங்கே இருந்தால் உனக்கு வசதியாக இருக்கும், நீ இருக்கிற பார்த்துக்குவே. நாங்களும் நிம்மதியாக இருப்போம், ஊருக்கு போவோம். நாங்களும் இங்கேயே கிடக்க வேண்டியா இருக்குல்ல அவளுக்கு துணைக்கு. அதுக்கு தான் சொல்கிறேன், இந்த வீட்டை கொடுமா வாடகைக்கு. என்ன வாடகைக்கு உரியோ அதே வாடகைக்கே கொடுக்கட்டாவோ.
சரிம்மா கேட்டுக்கிட்டு சொல்கிறேன். காப்பியை குடிங்க.
அக்கா நேரம் ஆயிடுச்சு, நாங்கள் போயிட்டு வர்றோம். நாளை அன்னைக்கு பட்டுக்கு வளைகாப்பு, நீங்கள் அண்ணன் தம்பி எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு காலையிலேயே வந்துடுங்க அக்கா.
சரி சரி வரேன்.
சீதா, நாளை அன்னைக்கு பட்டுக்கு வளைகாப்பு, தம்பி மணிகண்டெல்லாம் அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு காலையிலேயே வந்துடு. உன் மாமனாக்கோ மாமியாங்களுக்கு சொல்லட்டமா, நீ வரியா?
வரேம்மா, நானும் வரேன். மாமனாக்கும் மாமியாங்களுக்கும் சொல்லுங்கள், அது வழியும் அழைச்சிட்டு வரேன்.
அதெல்லாம் அழைச்சிக்கிட்டு எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு வந்துடு காலையிலேயே.
வந்துடுறேம்மா வந்துடுறேன்.
சீதா, உமா வீடு எந்த வீடு, எங்கே இருக்கு?
நம்ம வீட்டுக்கும் பக்கத்தில் ஒரு வீட்டுக்கு போட்டு தள்ளி அந்தான வீடுமா. உமா வீட்டில் தான் இருப்பா. இப்போ போய் சொல்லுங்க.
உன் மாமனாக்கோ மாமியாங்களுக்கு சொல்லிட்டு உமாவுக்கு போய் சொல்கிறேன், எல்லாம் சேர்ந்து தேவைக்கு வந்துடுங்க.
வரேம்மா வரேன்.
ஏங்க்கா உங்கள் மாமனாரும் மாமியாங்களும் நல்ல விதமாக பேசுவாங்களே?
ஏன் கவிதா அப்படி கேட்குற? அதெல்லாம் எல்லாம் நல்ல விதமாக தான் பேசுவாங்க. உங்கள்கிட்டலாம் என்ன பேச போகிறாங்க?
சண்டை வளர்க்குறேன்டா மருமகிட்ட தான் சண்டை வளர்ப்பாங்க. நம்ம தேவைக்கு அழைக்க வந்திருக்கோம், நம்மகிட்ட என்ன சொல்ல போகிறாங்க? அதானே.